இணைந்து கொண்டிருக்கின்றோம் வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியின் வாயிலாக. நிகழ்ச்சியிலே இன்றைய நாளில் இந்த தலைப்பு பகுதியிலே என்ன விடயம் பற்றி பேச போகின்றோம் என்று சொல்லி பார்த்தால், இன்று அநேகர் வந்து சொல்லக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. இந்த பத்திரிகைகளிலும் நாங்கள் அடிக்கடி பார்க்கக்கூடியதா விடயமாக இருக்கின்றது இந்த டெங்கு. டெங்கு நோயால் வந்து எத்தனையோ பேர் வந்து உயிரிழந்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் நினைக்கின்றோம் அடைமழை வந்தால் தான் வந்து இந்த டெங்கு நோய் ஏற்படும், அல்லது வந்து ஒரு குறிப்பிட்ட காலப்பகுதியில் தான் டெங்கு நோய் ஏற்படும் என்று சொல்லி நாங்கள் எங்களுக்குள்ளேயே ஒரு வரையறையை போட்டு வைத்திருக்கின்றோம். இந்த டெங்கு நோய் தாக்கத்தால் வந்து இன்றும் எத்தனையோ பேர் உயிரிழந்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் ஆரம்பத்திலேருந்தே இந்த டெங்கு நோய் தொடர்பாக பல விடயங்களை சொல்லிக் கொண்டு வருகின்றோம். இதனை நாங்கள் எவ்வாறு மாற்ற முடியும் போன்ற பல்வேறு நெறிப்படுத்தல்களை வந்து நாங்களுமே தெரிந்து வைத்திருக்கின்றோம். இருந்தாலுமே வந்து ஏன் நாங்கள் அதனை பின்பற்றுவதில்லை என்பது வந்து மிகவும் மனவருத்தத்துக்குரிய ஒரு விடயம் என்றுதான் நாங்கள் சொல்லிக்கொள்ள முடியும். சாதாரணமாக வந்து நாங்கள் பார்த்தால் காய்ச்சல், ஒரு ஆளுக்கு வந்து காய்ச்சல் வந்து விட்டது என்று சொன்னால் அவர் என்ன செய்வார்? சாதாரணமாக தனக்கு தனக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய மாத்திரைகளை போட்டுவிட்டு அது மாறிவிடும் என்று சொல்லி நினைத்து விடுவார்கள். ஆனால் அது எவ்வளவு பாரதூரமான விளைவுகளை தரும் என்பதை வந்து அவர்கள் சிந்திப்பதில்லை. சில சமயங்களில் இன்றைய பத்திரிகைகளிலும் கூட பார்க்கக்கூடிய விடயமாக இருந்தது, வைத்திய ஆலோசனை இல்லாமல் வந்து பயன்படுத்தப்படும் பொருட்கள் வந்து எங்களுக்கு எப்பொழுதுமே ஆபத்தை விளைவிக்கக்கூடியதாக இருக்கும். சரி, இந்த டெங்கு நோய் தாக்கம் ஏன் ஏற்படுகின்றது என்று சொல்லி, எவ்வாறு ஏற்படுகின்றது என்று சொல்லி நாங்கள் பார்த்தோமானால், இந்த மழை நீர் தேங்கி நிற்றல், மழை நீர் மாத்திரமல்ல, இந்த தண்ணீர் தேங்கி நிற்கின்ற இடங்கள் வந்து இந்த டெங்கு நுளம்புகள் உருவாகக்கூடியவாறு இருக்கும். இந்த டெங்கு நுளம்புகள் உருவாகின்றது என்று தெரிந்தும் நாங்கள் சில இடங்களை வந்து கவனம் இல்லாமல் வந்து வைத்திருக்கின்றோம். உதாரணமாக நாங்கள் பார்ப்போமானால் தண்ணீர் தேங்கி நிற்கக்கூடிய இந்த சிரட்டைகள், அதாவது பழைய பொருட்கள், அது மாத்திரமல்லாமல் வந்து இந்த கால்வாய்கள் போன்ற இடங்களில் வந்து நாங்கள் இந்த மழை காலங்களில் மிக தூய்மையாக வைத்திருக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. இல்லை என்று சொன்னால் அதிலிருந்து அந்த நுளம்புகள் தேங்கி எங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. இந்த காய்ச்சல் ஏற்பட்டுவிட்டால் சாதாரணமான காய்ச்சல் என்று சொல்லி நாங்கள் எவருமே வந்து சிந்தித்த வண்ணம் இருக்கக்கூடாது. நாங்கள் உடனடியாக வந்து வைத்தியரை நாட வேண்டும். ஏனென்று சொன்னால் இரண்டு மூன்று நாட்கள் சென்றதன் பிற்பாடு நாங்கள் வைத்தியரை அணுகுகின்ற போது அந்த நோய் தாக்கமானது மிகவும் அதிகரித்து காணப்படும். ஆகவே வந்து உங்களுக்கு ஒரு காய்ச்சல் அல்லது வந்து உடம்பு முடியாத ஒரு நிலைமை இருக்கின்றது என்று சொன்னால் நீங்கள் வைத்தியரை நாடுங்கள். டெங்கு மாத்திரமல்ல, இன்று எலி காய்ச்சல் அது மாத்திரமல்லாமல் புதிய வகை இந்த நோய்கள் எல்லாம் பரவி கொண்டிருக்கின்றது. ஆகவே நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய உடல்நிலை சீரற்று இருந்தால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் உடனடியாக வைத்தியரை நாட வேண்டும். குறிப்பாக இந்த டெங்கு நோயை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் டெங்கு நோய்க்கு அதிகளவாக நாங்கள் தண்ணீர் அருந்துதல் வேண்டும் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. இந்த தண்ணீர் நாங்கள் அதிகளவு அருந்துகின்ற போது எங்களால் முடிந்த வரைக்கும் படிப்படியாக இந்த நோய் நிலைமையிலிருந்து எங்களை பாதுகாத்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். அது மாத்திரமில்லாமல் நாங்கள் நினைத்தவாறு மருந்து மாத்திரைகளை பயன்படுத்தாமல் வைத்தியரை நாட வேண்டும். வைத்தியரிடம் அணுகி அவர்களிடம் நாங்கள் வைத்திய ஆலோசனைக்கு அமைவாக நாங்கள் மருந்து எடுத்துக்கொள்கின்ற போது அது மிக மிக விரைவில் எங்களை குணப்படுத்தக்கூடியதாக இருக்கும்.
அது மாத்திரமல்லாமல் வந்து சிறுவர்கள் வந்து மிக கவனமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த கிருமி தொற்றுக்கள் இன்று அதிகரித்துக் கொண்டிருக்கின்றது. மழைக்காலம் என்று சொன்னாலே ஒரு வானிலை மாற்றங்கள், காலநிலை மாற்றங்கள் ஏற்படுகின்ற போது இயற்கையினுடைய மாற்றங்களும் நிகழக்கூடியதாக இருக்கும். அதனால் வந்து வெவ்வேறு நோய்கள், தொற்று நோய்கள் ஏற்படக்கூடிய அபாயம் இருக்கும் என்று சொன்னால் இந்த தொற்று நோய்கள் வந்து எல்லோருக்குமே ஒரு குறிப்பிட்ட ஒரு பகுதிக்கு வந்து ஏற்பட்டு விட்டால் அது எல்லோரிடமும் வந்து பரவக்கூடிய ஒரு நிலை இருக்கின்றது. ஆகவே சுத்தமாக இருக்க வேண்டும், எங்களுடைய சுற்றுச்சூழலை பாதுகாப்பாக வைத்திருக்க வேண்டும். எங்களுடைய வீடுகளாக இருக்கட்டும் அல்லது சமூகங்களாக இருக்கட்டும், பாடசாலைகளாக இருக்கட்டும், ஒவ்வொரு விடயங்களிலும் வந்து நாங்கள் கவனமாக இருக்க வேண்டும். எங்களுடைய வீட்டை மட்டும் சுத்தமாக வைத்திருந்தால் போதும் என்று விட்டு நாங்கள் என்ன செய்வோம், எங்களுடைய நாங்கள் இந்த வசிக்கின்ற ஒரு குறிப்பிட்ட இடத்தை மாத்திரம் வந்து துப்புரவாக தூய்மையாக வைத்திருப்போம். ஆனால் நுளம்பு வந்து நிச்சயமாக எங்களுடைய வீட்டிலிருந்து தான் வருமா என்று பார்த்தால் இல்லை, அருகில் இருக்கின்ற இடங்களிலிருந்தும் கூட நுளம்பு வந்து எங்களை தாக்கக்கூடிய விடயம் இருக்கின்றது. ஆகவே வந்து அவற்றில் நாங்கள் கவனமாக இருக்க வேண்டும். இந்த மழை காலங்களில் வந்து உங்களை நீங்களே பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கின்றது. இந்த வீதிகள் வந்து வழுக்குகின்ற தன்மைகள் அதிகமாக இருக்கு. நாங்கள் வழமை போல வழமையாக எவ்வளவு எவ்வளவு வேகத்தில் வருகின்றோமோ அப்படி வந்து வாகனத்தை செலுத்தி கொண்டு வருவோம். இந்த மழை காலத்தில் நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் அந்த மழை காலத்தில் வந்து இந்த வீதிகள் வழுக்குகின்ற தன்மை அதிகமாக இருக்கின்றது. ஆகவே வாகனத்தை செலுத்துவோர் மிக கவனமாக இருக்க வேண்டும். மிகவுமே ஒரு வேலைக்கு செல்லுகிறார்கள் என்று சொன்னால் ஒரு குறிப்பிட்ட நேரத்திற்கு முன்னராக உங்களை நீங்கள் தயார்படுத்திக் கொள்ளுங்கள். அந்த நேரத்தில் வந்து மிக மிக அவசரமாக செல்லுகின்ற போது நாங்கள் பாதிப்பு ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். குறிப்பாக வந்து இந்த பாடசாலை மாணவர்கள் வந்து இந்த ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் வந்து பாடசாலைக்கு செல்வார்கள். ஆகவே வந்து இந்த வீதிகள் வந்து மிகவும் சன நெரிசலாக இருக்கும். அந்த குறிப்பிட்ட நேரங்களில் தான் எல்லோருமே வந்து வேலைக்கு செல்வார்கள் வேலைக்கு செல்வார்கள், பாடசாலைக்கு செல்வார்கள் பாடசாலைக்கு செல்வார்கள். அந்த குறிப்பிட்ட நேரம் தான் எல்லோருமே அவசர அவசரமாக வந்து வீதியில் செல்லுகின்ற ஒரு நிலைமை இருக்கும். ஆகவே வந்து ஒருவரை முந்தி ஒருவர் செல்ல வேண்டும் என்று சொல்லி போட்டி போட்டு வந்து செல்லுகின்ற போது இந்த விபத்துகளும் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கும். ஆகவே மழை காலங்களில் நீங்கள் மிக மிக அவதானமாக இருங்கள். திட்டமிட்டு உங்களுடைய வேலைகளை வந்து ஒழுங்குபடுத்தி செய்யுங்கள். அது மாத்திரமில்லாமல் நாங்கள் பார்க்கின்ற போது வெளியில் செல்லுகின்ற போது மழையிலிருந்து உங்களை பாதுகாக்கக்கூடிய வண்ணம் உங்களுக்கு தேவையான விடயங்களை எடுத்து செல்லுங்கள். குடியாக இருக்கட்டும் அல்லது உங்களை பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய விடயங்களை எடுத்து செல்லுகின்ற போது நீங்கள் நோய் நொடிகளிலிருந்து உங்களை கா பாதுகாத்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். மழை நீர் பட்டோ அல்லது வந்து ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டால் அது மாற்றுவது வந்து மிக கடினமாக இருக்கும். ஆகவே எல்லாவற்றிலும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். சுற்றுச்சூழல் பாதுகாப்பு என்பது மிக மிக பிரதானமாக இருக்கின்றது. இனி மழைக்காலங்கள் இன்னும் அதிகரிக்க அதிகரிக்க டெங்கு நோயாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டிருக்கும். கடந்த வருடம் இவ்வாறு தான் டெங்கு நோயாளர்கள் ஒரு குறிப்பிட்ட அளவில் இருந்தாலும் கூட இந்த மழை அதிகரிக்க அதிகரிக்க டெங்கு நோய் வந்து அதிகரித்து இந்த வைத்தியசாலைகளிலே இடமில்லை என்று சொல்ற சொல்லுகின்ற அளவிற்கு வந்து எங்களுடைய இந்த நோயாளர்கள் அதிக அதிகரித்து விடுவார்கள். ஆகிய வந்து நாங்கள் ஆரம்பத்திலேயே முன்கூட்டியே எங்களை நாங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டியவர்களாக இருக்கின்றோம். எங்களை நாங்கள் பாதுகாத்துக் கொள்வதன் ஊடாகத்தான் வந்து சமூகத்தையும் ஒரு சீரான சமூகமாக வைத்துக் கொள்ள முடியும். சில சமயங்களில் நான் நாங்கள் பார்க்கின்ற போது வந்து இந்த குடும்பத்துடனே வந்து இந்த நோய் நிலைமை காரணமாக வைத்தியசாலைகளில் செல்லுகின்ற ஒரு நிலைமை இருக்கின்றது. ஆகவே நாங்கள் அவற்றிலெல்லாம் கவனமாக இருக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். இந்த டெங்கு நோயினுடைய முக்கிய அறிகுறிகள் என்னன்னு சொல்லி பார்த்தால் திடீரென காய்ச்சல் ஏற்படக்கூடியதாக இருக்கும்.
திடீர் காய்ச்சல் ஏற்படக்கூடியதாக இருக்கும். தலைவலி ஏற்படும், ஒரு குறிப்பிட்ட நேரம் வந்து தலைவலி ஏற்படும். கண்களில் எப்பொழுதுமே வந்து கண்கள், அது மாத்திரமல்லாமல் உடலில் சில பகுதிகள் வந்து வலி ஏற்படக்கூடியதாக இருக்கும். அது மாத்திரமல்லாமல் தசை மற்றும் மூட்டு வலி, உடல் வந்து சிவந்த சிவ தோல் வந்து ஒரு சிவந்த நிறமாக மாறக்கூடியதாக இருக்கும். சிறிய சிறிய அந்த பருக்கள் ஏற்பட்டு வந்து சிவந்த நிறமாக மாறக்கூடிய மாதிரி இருக்கும். சில நேரங்கள்ல வந்து வாந்தி ஏற்படக்கூடிய நிலைமையும் இருக்கும் சில பேருக்கு. ஆகவே வந்து இவற்றையெல்லாம் நாங்கள் இந்த அறிகுறிகள் எங்களுக்கு தென்படுகின்றன என்று சொன்னால் நாங்கள் வைத்தியர்களை நாட வேண்டியது இருக்க நாட வேண்டிய தேவைப்பாடு எங்களுக்கு இருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் நாங்கள் பார்க்கின்ற போது இந்த டெங்கு நோய் பரவுவதற்கான காரணங்கள் நான் ஆரம்பத்திலே சொல்லியிருந்தேன். வீட்டில் வந்து நாங்கள் கவனமாக எங்களுடைய தேவையற்ற பொருட்களை வந்து நாங்கள் குப்பைகளில் சரியான விதத்தில் வந்து அந்த தேவையற்ற பொருட்களை ஒதுக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். இந்த டெங்கு நோயை வந்து தடுக்கும் முறைகள் என்று சொல்லி நாங்கள் பார்த்தால் நீர் சேவிக்கிறது அதிகமாக நாங்கள் பார்க்கின்ற போது இந்த நீர் சேகரிக்கும் இடங்களை தான் நாங்கள் நீர் தங்கி நிற்கின்ற நீர் தேங்கி நிற்கின்ற இடங்களை தான் நாங்கள் சுத்தமாக பாதுகாக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். சிலர் என்ன செய்வார்கள், உங்களுடைய வீடு அழகாக இருக்க வேண்டும் என்று சொல்லி அழகான ஒரு பூச்சாடிகளை வைப்பார்கள். அந்த பூச்சாடி பார்ப்பதற்கும் அழகாகத்தான் இருக்கும். ஆனால் அதற்குள் தேங்கி தண்ணி நின்றாலும் வந்து யாரும் கவனிப்பதில்லை என்று சொன்னால் அது தெரிவதும் இல்லை. ஆகிய வந்து இவ்வாறான சிறிய சிறிய நுட்பமான வழிமுறைகளையும் நீங்கள் கவனியுங்கள். அதிலிருந்து உங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். டெங்கு நோய் உங்களுக்கு ஏற்பட்டு விட்டது என்று சொல்லி நீங்கள் அறிந்து கொண்டால் உடனடியாக வைத்தியரை நாடுங்கள். அது மாத்திரமில்லாமல் வந்து அதிகமாக நீர் அருந்துங்கள். அது மாத்திரமில்லாமல் தன்னிச்சையாக வந்து எந்த ஒரு மருந்துகளையும் உட்கொள்ளாதீர்கள். வைத்திய ஆலோசனைக்கு ஏற்ப மாத்திரமே வந்து நீங்கள் மருந்துகளை உட்கொண்டு கொள்ளுங்கள். விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்துவதன் ஊடாகவும் வந்து இதனை நாங்கள் கட்டுப்படுத்திக் கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. குறிப்பாக நாங்கள் பார்க்கின்ற போது சிலருக்கு நோய் நிலைமை எப்பொழுது ஏற்படுகின்றது, அது மாத்திரமில்லாமல் இது ஏற்பட்டால் என்ன செய்ய வேண்டும், அல்லது வந்து அடுத்தடுத்த படிமுறைகள் என்ன என்பது கூட தெரியாமல் இருக்கிறார்கள். ஆகவே வந்து அவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய வகையில் பாடசாலைகளாக இருக்கட்டும் அல்லது வந்து சமூக செயற்பாட்டாளர்கள் எல்லோருமே வந்து இந்த விழிப்புணர்வு நடவடிக்கைகள் ஏற்படுத்துவதன் ஊடாகவும் வந்து இதனை நாங்கள் குறைத்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஏனென்று சொன்னால் நாங்கள் தேவையற்ற ரீதியில் உயிரிழப்புகளை தவிர்த்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் ஆரம்ப கட்டத்திலேயே இதற்கான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். பின்னர் வந்து ஒரு உயிரிழப்புகள் ஏற்பட்ட பின்னர் அது குறித்து பேசியோ அல்லது வந்து அது தொடர்பான தகவல்களை மற்றவர்களுக்கு சொல்லியோ வந்து எந்த ஒரு பயனும் இல்லை. ஆகிய வந்து ஒவ்வொருவரும் வந்து மிக மிக கவனமானவர்களாக இருக்க வேண்டும். சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை, சிறுவர்களும் கூட உங்களோட பாடசாலைகள்ல வந்து உங்களுடைய வகுப்பறைகளில் அல்லது வந்து உங்களுடைய பாடசாலை சுற்றுச்சூழல்களில் வந்து நீங்கள் அவதானிக்க வேண்டியவர்களாக இருக்கிறீர்கள். உங்களால் அந்த குறிப்பிட்ட வேலையை செய்ய முடியாது விட்டாலும் கூட அந்த நிலைமையை வந்து மற்றவர்களுக்கு நாங்கள் வெளிப்படுத்துவதன் ஊடாக கூட அதனை நாங்கள் சரியான வகையில் கையாளக்கூடியதாக இருக்கும். ஆகவே மிக கவனமானவர்களாக இருக்க வேண்டும். இந்த விடயங்களில் டெங்கு நோய் மாத்திரமில்லாமல் வந்து இன்றைய நாட்களில் வந்து எத்தனையோ உயிரிழப்புகள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. இந்த குருதியில் கிருமி தொற்று, அது மாத்திரமில்லாமல் கிருமி தொற்று ஏற்பட்டு வந்து அது எல்லோரிடம் வந்து பரவக்கூடிய ஒரு நிலைமை இருக்கின்றது. ஆகவே வந்து இவற்றில் எல்லாவற்றிலிருந்தும் எங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டியவர்களாக இருக்கிறீர்கள். இன்றைய இந்த காலநிலை மாற்றம் வந்து பலருக்கு பல மாற்றங்களை ஏற்படுத்தி இருக்கும் அப்படின்னு சொல்லி நாங்களும் நினைக்கின்றோம். என்று சொன்னால் இந்த எத்தனையோ விபத்துக்கள் இருக்கின்றது என்று சொல்லி நாங்கள் பத்திரிகைகளில் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. நாங்கள் பார்க்கின்ற போது வீதிகளிலே வந்து மரங்கள் சரிந்து முறிந்திருக்கின்றது. நாங்கள் அவதானமாக செயற்பட வேண்டும் என்று சொன்னால் வளமையாக வருகின்ற பாதை தான் என்று சொல்லிவிட்டு நாங்கள் மெதுவாக நாங்கள் எங்களுடைய பாதையில் வருவோம் என்று சொல்லிவிட்டு வந்தால் ஆனால் மரங்கள் முறிந்திருக்கும். சில சமயங்களில் வெள்ளத்தில் அவை தெரியாமல் கூட இருக்கலாம். ஆகவே மிக கவனமானவர்களாக இருங்கள். இந்த காலநிலை மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பாரிய பாதிப்பை ஏற்படுத்திவிடக் கூடாது என்பதில் வந்து சிந்தனையோடு செயற்படுங்கள். இன்றைய நாட்கள் வந்து இந்த விரதங்கள், பண்டிகைகள் அப்படின்னு சொல்லி எல்லோருமே வந்து கொண்டாடி கொண்டிருப்பார்கள். இப்ப சைவ சமயத்தவர்களுக்கு வந்து இந்த தீபாவளி தினம் நிறைவடைந்திருக்கின்றது. அது மாத்திரமில்லாமல் விரதங்கள் இப்பொழுது வந்து அனுஷ்டிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. தொடர்ச்சியாக நாங்கள் பார்க்கின்ற போது கிறிஸ்தவ மத மதத்தவர்களுக்கு வந்து கிறிஸ்துமஸாக இருக்கட்டும் அல்லது வந்து புது வருட பிறப்பாக இருக்கட்டும், இவ்வாறான பண்டிகைகள் இருக்கின்றது. ஆகவே வந்து இந்த எல்லோருமே வந்து சந்தோஷமான ஒரு மனநிலையில் இருப்பீர்கள். பண்டிகைகளை கொண்டாட வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணத்தோடு இருப்பீர்கள். இறை நம்பிக்கையோடு செயற்பட்டுக் கொண்டிருப்பீர்கள். இவ்வாறு ஆன்மீகத்துடனும் நீங்கள் ஈடுபாட்டுடன் இருக்கின்ற போது பல விடயங்களை நாங்கள் அடைந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. இன்றைய நாட்களில் நீ இன்றைய பத்திரிகைகளில் இன்னொரு இன்னொரு விடயம் கூட பிரசுரமாக இருக்கின்றது என்று சொன்னால், இந்த இளையவர்களை இளையோர்களை கூட்டி வந்து ஒரு விருந்துவசாரம் நடத்தியிருக்கிறார்கள். அது வந்து வன்முறையை தூண்டக்கூடிய வகையில் அமைந்திருக்கின்றது. அதனால் வந்து அவர்களை வந்து போலீசார் தேடிக்கொண்டிருக்கிறார்கள் என்றதான விடயங்களும் குறிப்பிடப்பட்டிருந்தது. நாங்கள் பார்க்கின்ற போது இவ்வாறான இந்த வன்முறை சம்பவங்களை எங்கள் மத்தியில் குறைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் ஆன்மீகத்தில் நாங்கள் அதிகமாக நாட்டம் செலுத்த வேண்டியவர்களாக இருக்கின்றோம். ஆன்மீகத்தில் நாட்டம் செலுத்துவதன் ஊடாக வந்து குறிப்பிட்ட அளவையினும் எங்களுடைய இந்த வன்முறை சம்பவங்களை நாங்கள் குறைத்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. இன்றைய இளையர் சமுதாயத்தினர் வந்து போதைப் பொருட்கள், அது மாத்திரமில்லாமல் இந்த துப்பாக்கி சூட்டு கலாச்சாரம் என்று சொல்லி வெவ்வேறு திசைகளில் வந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். ஆகவே வந்து அவர்களை ஒரு ஒரு முகப்படுத்த வேண்டும் அல்லது வந்து எல்லோரையும் வந்து ஒரு மனநிலைக்கு நாங்கள் கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் அந்த ஆன்மீகத்தில் நாங்கள் நாட்டம் செலுத்த வேண்டியவர்களாக இருக்கின்றோம். என்று சொன்னால் நாங்கள் கோயிலுக்கு செல்ல வேண்டும் அல்லது வந்து தொண்டுகள் செய்ய வேண்டும் என்று சிந்திக்கின்ற போது அதிலே வந்து அவர்களுடைய நேரம் செலவழியக்கூடியதாக இருக்கின்றது. தேவையற்ற நடவடிக்கைகளில் ஈடுபடுவதற்கோ அல்லது தேவையற்ற விடயங்களில் தம்மை ஈடுபடுத்திக் கொள்வதற்கோ அவர்களுக்கு நேரம் போதாமல் இருக்கின்றது. ஆகவே ஆன்மீக செயற்பாடுகளில் ஈடுபடுங்கள். ஆன்மீக செயற்பாடுகளில் ஈடுபடுகின்ற போது உங்களால் முடிந்த வரைக்கும் சிறு உதவியாவது நாங்கள் நினைப்போம், அதிகளவு பணம் கொடுக்க வேண்டும், பொருள் கொடுக்க வேண்டும், அல்லது வந்து சரீர உதவி என்றாலும் வந்து நாங்கள் அந்த குறிப்பிட்ட இடத்தில் நாங்கள் நின்று அந்த வேலை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி நினைப்போம். அவ்வாறு இல்லை. மாறாக எங்களால் முடிந்த ஒரு பத்து நிமிடமாவது அல்லது வந்து எங்களால் முடிந்த ஒரு குறிப்பிட்ட நேரமாவது முடிந்த உதவியை நாங்கள் கோயில்களுக்கோ அல்லது எங்களுடைய எங்களுடைய அந்த குறிப்பிட்ட சிவத்தலங்களுக்கோ நாங்கள் செல்வ செய்வதனூடாக வந்து அதுவும் கூட எங்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய ஒரு விடயமாகத்தான் இருக்கும். ஆகவே நாங்கள் மிகவுமே சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று சொன்னால் ஆன்மீகம் கூட எங்களுக்கு மிக மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்றது என்பதை வந்து நானுமே இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக சொல்லிக்கொள்ள நினைக்கின்றேன். அது மாத்திரமில்லாமல் நான் ஆரம்பத்தில் சொன்னது போல வந்து டெங்கு நோயிலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள்.
டெங்கு நோயிலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு பல வழிமுறைகளை பேணிக் கொள்ளுங்கள். ஒரு விடயம் ஏற்பட்டதன் பிற்பாடு நீங்கள் வருந்தாமல் ஆரம்பத்திலேயே நீங்கள் உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்பதுதான் இன்றைய இந்த தலைப்பினூடாக நான் சொல்ல வருகின்ற விடயமாக இருக்கின்றது. இன்றைய இந்த தலைப்பின் ஊடாக வந்து நீங்கள் பல விடயங்களை அறிந்து கொண்டிருப்பீர்கள். அது மாத்திரமில்லாமல் ஏற்கனவே வந்து நீங்கள் தெரிந்து இருப்பீர்கள். அதை வந்து செயற்படுத்த வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு நானும் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்று செல்ல போறேன். மற்ற நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்று செல்லும் நான் கரண் சத்யகுமார். நன்றி நேயர்களே.